என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
நாளை மறுநாள் ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் எதிராக மிகப்பெரிய போர் நடைபெற இருக்கிறது. சர்வாதிகாரத்தின் தலைவராக உள்ள மோடி இந்த போரில் தூக்கி எறியப்பட வேண்டும். இறுதிக்கட்ட பரப்புரையில் டி.ஆர். பாலு பேச்சு. தாம்பரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதுரப்பாக்கம் ஊராட்சியில் திமுக வேட்பாளர் பி ஆர் பாலு இறுதிக்கட்ட பரப்புரையில் ஈடுபட்டார். தேர்தல் பரப்புரைக்கு வந்த டி ஆர் பாலுவிற்கு பிரம்மாண்ட அலங்கார யானை மூலம் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் ஆடல் பாடல் நடனம் என தேர்தல் பரப்புரை அணைகட்டியது. தேர்தல் பரப்புரையில் கலந்து கொண்ட டி ஆர் பாலுவிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் வேல்முருகன் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தேர்தல் பரப்புரையில் கலந்து கொண்ட டி ஆர் பாலு பேசுகையில், நாளை மறுநாள் பெரிய ஜனநாயக போர் நடைபெற இருக்கிறது. இந்த போரானது ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்திற்கும் எதிராக நடைபெறுகிறது. இந்த போரிலே ஜனநாயகம் வெல்ல வேண்டும், சர்வாதிகாரம் அழிய வேண்டும். இந்த போரில் சர்வதிகாரத்தின் தலைவராக இருக்கும் பிரதமர் மோடியின் ஆட்சியை முடிவு கட்ட வேண்டும். மத்தியில் ஆளும் பாஜக அரசு தமிழகத்தை எவ்வாறெல்லாம் புறக்கணித்து வருகிறது என்பதை மக்கள் நன்கு உணர்ந்துள்ளனர். உரிய நிவாரணத்தை வழங்காமல் தமிழகத்தை புறக்கணித்தது. மதுரையில் எய்ம்ஸ் கட்டிடத்தை இதுவரை கட்டாமல் புறக்கணித்து உள்ளது. இவ்வாறு தொடர்ந்து தமிழகத்தை புறக்கணிக்கும் மத்திய அரசை அகற்ற இந்த ஜனநாயக தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என்றார்.
நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி வேட்பாளர் தலைவர் கலைஞர் அன்பு தம்பி அண்ணன் டி.
அவர்களோட பேர் இருக்கும், சூரியன். முதல் பெட்டியில முதல் பேரை டிஆர் பாலு பேர் இருக்கும், சூரியன் இருக்கும், ப்ளூ பட்டன் இருக்கும். ப்ளூ பட்டன் நீல நிற பட்டன் அமுக்குனீங்கன்னா ஓட்டு விழுந்துடும். இதை மறந்துடாம நீங்க செய்ய வேண்டிய கடமை உங்களுடைய அன்பு சகோதரர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று சொல்லி நன்றி கடன் ஆற்றல்.
நன்றி நன்றி நன்றி. வரவேற்பளித்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்து உதயசூரியன் உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்.
முப்பத்தொரு பேர் போட்டிடுறோம் இந்த தொகுதியில, முப்பத்தொரு பேர் போட்டிடுறோம். அதனால ஒரு பெட்டியில பதினாறு பேர் தான் பேர் போட முடியும். அதனால ரெண்டு பெட்டியில பேரை போட்டிருக்காங்க. முதல் பெட்டியில பதினாறு பேர், ரெண்டாவது பெட்டியில பதினஞ்சு பேர். இந்த முதல் பெட்டியில ஒன்னா நம்பர் முதல் பேர் பேர் இருக்கும், உதயசூரியன் சின்னம் இருக்கும், ப்ளூ பென் இருக்கும். எங்குமே தேடி பார்க்க வேண்டியதில்லை. முதல் பெட்டியை பா.
நாளை மறுநாள் நடக்கின்ற மிகப்பெரிய ஜனநாயக போர், ஜனநாயகத்திற்கும் சர்வாதிகாரத்துக்கும் இடையிலே நடைபெறுகின்ற போர். இந்த போரிலே ஜனநாயகம் வெல்ல வேண்டும், சர்வாதிகாரம் அழிய வேண்டும். சர்வாதிகாரத்தினுடைய தலைவராக இருக்கின்ற மோடியினுடைய ஆட்சி இப்போது மத்தியிலே நடந்து கொண்டிருக்கிறது. மத்தியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சியின் நமக்கு நம்முடைய தமிழகத்தை எப்படியெல்லாம் புறக்கணிக்கப்பட புறக்கணிக்கிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். கொஞ்ச நாளைக்கு முன்னால மிகப்பெரிய மழை பெய்தது. நூறு வருஷம் இல்லாத மழை சென்னையிலும் திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களிலே பெய்தது மட்டுமல்ல, தென் தமிழ்நாட்டில் வந்து தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற பல்வேறு மாவட்டங்களிலும் மிகப்பெரிய மழை, நூத்தி ஐம்பது வருஷம் இல்லாத மழை பெஞ்சது. அந்த ஊர்ல ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கு போக முடியாத நிலை வந்து பத்து நாள் போக முடியாத நிலை இருந்தது. குழந்தைகளுக்கு பால் கிடைக்கல, தண்ணீர் கிடைக்கல, குடிக்க தண்ணீர் கிடைக்கல, சாப்பாடு கிடைக்கல. இப்படிப்பட்ட நிலையில வந்து தலைவர் இங்க இருந்து எல்லாரும் கோட்டையை காலி பண்ணி எல்லா அமைச்சர்களும் அங்கே போயிட்டாங்க. போயிட்டு புல்டோசர்லையும் ஜேசிபிலையும் ஏறிட்டு போய் ஒரு ஊர் ஊரா ஏறிட்டு போய், என்ன வழி கிடையாது, பத்தடி தண்ணி, தண்ணியில தத்த வச்சுட்டு இருக்காங்க மக்கள். அவங்களுக்கெல்லாம் உணவுப் பொருளையும் குழந்தைகளுக்கு பாலையும் கொண்டு போய் சேர்க்கறதுல அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, உங்களுக்கு தெரியும். இந்த நிலை நீடித்து கொண்டே இருந்தது. அந்த சமயத்துல தான் தலைவர் முதல்ல என்ன அனுப்பிச்சாரு, அவர் கடிதம் கொடுத்து மோடியை போய் பார்த்துட்டு நமக்கு தேவைப்படுற உதவியை கேட்டு பாரு அப்படின்னு சொன்னாரு. நான் இங்கேருந்து போயிட்டு கடிதத்தை கொண்டு கொடுத்தேன். என்னை கட்டி பிடிச்சி அரவணைச்சு எல்லாம் சொன்ன செஞ்சாரு, எல்லாம் பாசாங்கெல்லாம் பண்ணாரு. கடைசியில என்ன பண்ணாருன்னா, நான் நிச்சயமா நிதியை அனுப்புறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டாரு. ஒரு நாள் ரெண்டு நாள் ஆச்சு, ஒன்றும் வரல. ஒரு வாரம் ஆச்சு, ஒன்றும் வரல. கடைசியில பதினஞ்சு நாள் கழிச்சு தலைவரே வந்தாரு நேரடியா பாக்குறது. மோடியை வந்து பார்த்தாரு. நானும் கூட இருந்தேன். மோடி வந்து பார்க்கும்போது, நீங்க இதுக்காக எதுக்கு வந்தீங்க, நடிக்கிறார் அப்படியே, நீங்க இதுக்காக எதுக்கு வந்தீங்க, நீங்க சொ நீங்க தொலைபேசியில பேசுறதா போதுமே, நான் செஞ்சிருப்பேனே அப்படிங்கிறார். என்னையும் கூட வச்சுக்கணும். நான் தான் கடிதம் கொண்டு கொடுத்தாச்சு, தலைவர் எழுதின கடிதத்தை கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் செய்யல. அப்புறம் தலைவரே வந்து பார்க்கும்போது இப்படி புழுகுறாரு அவரு. சரி ஓகே, நாங்க என்ன பொறுமையா இருந்துட்டு வெளியில வந்து பாத்தீங்களா எப்படி பேசுறாரு, நிச்சயமா நிதி அனுப்ப போறாரு உங்களுக்கு, உங்களுக்கு நேரடியா சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் வரல. தலைவர் என்ன பண்ணார், பொறுமை வந்து நீங்க பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்கள் ஒன்று கூடி நேரா அமித்ஷாவை போய் பாருங்க, உள்துறை அமைச்சர் தானே இதுக்கு பொறுப்பு, இந்த மோசமான நிலைக்கு நிதி வழங்க வேண்டியது அவர் தானே, போய் பாரு அப்படின்னாரு. உள்துறை அமைச்சர் அமித்ஷா போய் எல்லா கட்சி தலைவர்களும், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சி தலைவர்களும் போய் பார்த்தோம். பார்க்கும்போது சொன்னாரு, நான் சொல்றதை கேளுங்க பாலு, நீங்க இன்னைக்கு தேதி பதிமூணு, ஜனவரி பதிமூணு, ஜனவரி இருபத்தி ஏழுக்குள்ள உங்களுக்கு நிதி வந்துடும், நீ கவலையே படாதீங்க. ஜனவரி இருபத்தி ஏழுக்குள்ள நிதி வரலன்னா நேரா எனக்கு போன் பண்ணுங்க, அப்படின்னு சொன்னாரு. ரெண்டு பேரும் கில்லா கில்லாடி பேர் வழிங்கிறது புருவாயிடுச்சு. இது வரைக்கும் ஒரு ரூபா கூட வரல. நம்ம கேட்டது முப்பத்தி ஐயாயிரம் கோடி. ஏழு எட்டு மாவட்டங்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு முப்பத்தி ஐயாயிரம் கோடி, முப்பத்தி முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம். கேட்டது கிடைக்கலையே, இது வரைக்கும் வரலையே. இப்ப என்ன அர்த்தம்? நம்ம தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது. ஒண்ணு, இதை ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.